வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வேதாத்திரியம். மணலை சோறாக்க முடியுமா? தனது தம்பி மகள் ஞானாம்பிகையை வேதாத்திரி குடும்பத்தினர் வளர்த்து வந்தனர். வளர்ப்பு பெண்ணை பள்ளிக்கூடம் அனுப்பி வைத்தனர். அப்போது ஞானத்திற்கு 10 வயது. ஒரு நாள் வேதாத்திரியின் நண்பர் அருட்செல்வர் திரு ஆ. சொக்கலிங்கம் வீட்டிற்கு வந்தார். அவரிடம் கதை சொல்லும்படி ஞானம் கேட்டார். அவரும் அன்போடு திருவள்ளுவர் கதையை கூறினார். அந்த கதையில் மணலை சோறாக்கி படைத்தார் வாசுகி. அதனால் வாசுகியின் பெருமையை உணர்ந்து திருவள்ளுவர் அவளை திருமணம் செய்து கொண்டார் என்று கதை போக்குப்படி நண்பர் கதை சொன்னார். பொறுமையாக கதை கேட்டுக்கொண்டிருந்த ஞானம் கதை சொன்ன சொக்கலிங்கம் அவர்களை குறுக்கிட்டார். நீங்கள் சொல்வது பொய்க்கதை. மணலை எப்படி சோறாக்க முடியும்? இது முடியாத காரியம். ஆகவே இந்த மாதிரியான கதையை ஏன் சொல்கிறீர்கள் என்று இடைமறித்து வினவினாள். நண்பர் ஏதேதோ சமாதானம் சொல்லி பார்த்தார், ஏற்கவில்லை. அச்சமயத்தில் வேதாத்திரி அங்கு வந்தார். உடனே நண்பர் வேதாத்திரியை பார்த்து, என்னங்க, திருவள்ளுவர் கதையை சொன்னேன், அதில் வரும் மணலை சோறாக்கும் நிகழ்ச்சி பொய் என்று கூறி வாதம் செய்கிறாள் ஞானம். நீங்களாவது அவளுக்கு சமாதானம் சொல்லுங்கள் என்றார். அவர்களோடு வேதாத்திரியும் உட்கார்ந்தார். ஞானத்திற்கு புரியும்படி பேசலானார். இக்கதையில் ஒரு நுட்பம் இருக்கிறது. அறிவிற் சிறந்த தன்னை விரும்பி கணவனாக ஏற்றுக்கொள்ளும் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க விரும்பினார். மணலை முடிச்சு போட்டுக்கொண்டு ஊர் ஊராய் திரிந்து வந்தார். இந்த மணலை வாங்கி கொண்டு சாதம் சமைத்து எனக்கு அளிக்கும் ஒரு நல்லாளை தேடுகிறேன் என்றார். எவரும் அதில் உள்ள நுட்பத்தை உணரவில்லை. வாசுகி தன் அறிவு நுட்பத்தால் இந்த மறைபொருளை உணர்ந்து கொண்டாள். நான் உங்களுக்கு சோறு சமைத்து போடுகிறேன் என்று மணலை முறத்தில் வாங்கி கொண்டாள். மணலை கொட்டிவிட்டு அரிசி போட்டு சமைத்து சாப்பாடு போட்டாள். திருவள்ளுவரும் இதனால் அவள் தன்னை விரும்பி ஏற்றுக்கொண்டாள் என்பது உணரப்பெறுகிறது. அதற்காக கையாண்ட தந்திரம்தான் மணல் முடிச்சு என்பதை உணர்ந்து அதை பெற்றுக்கொண்டதனால் அவளது அறிவு கூர்மை உணரப்பெறுகிறது. இந்த இரண்டு தகுதிகளை எதிர்பார்த்தார் திருவள்ளுவர். அந்த தகுதியுள்ள ஒருத்தியை தேர்ந்தெடுத்து திருமணம் முடித்து இல்லறம் ஏற்றார். கதையின் கருத்து மறைபொருளாக இருப்பதாக சொன்னதை விளங்கி கொண்டார் ஞானம். நண்பரும் மனமாற்றம் அடைந்தார். இந்நிகழ்ச்சி 2 நாட்களில் 5 பாடல்களாக உருவாகின. வாழ்க வளமுடன்.